ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒரு பார்ட்டில் வந்து நம்ம ரெண்டு ஆசிரியர்கள் அவங்களோட நூல் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது பார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாரதியார். அடுத்து அதோட கண்டினியூ, ஓகேவா? பாரதியார் அவரோட இயற்பெயர் என்ன பேர்னா சுப்பிரமணியன், ஓகேவா? அவரோட நூல் பார்க்கலாம். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டுனா முக்கியமான நூல் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன். புக்ஸில் கொஞ்சம் இருக்கும், அதையும் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, ஓகேவா? அவர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யாருன்னு கூட கேட்கலாம். அது வந்து பாரதியார் தான், ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது யாருன்னா ஔவையார். அவங்களோட நூல் என்ன? ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை. மூதுரை மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னா 31, ஓகேவா? நல்வழி. இது எல்லாமே யாரோட நூல்னா ஔவையார், ஓகேவா? நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம் முடியரசன். முடியரசனோட இயற்பெயர் என்ன பேர்னா துரைராசு, ஓகேவா? அவரோட நூல் என்னன்னா பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை, ஓகேவா? இந்த மூணும் முடியரசனோட நூல். அவரோட இயற்பெயர் என்ன பேருன்னு கேட்டாங்கன்னா துரைராசு, ஓகேவா? இவரோட சிறப்பு, இவருக்கு வந்து என்ன சிறப்பு வச்சு அழைப்பாங்கன்னா திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்லுவாங்க. யார் இதை கூட கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில், நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. முடியரசனுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா திராவிட நாட்டின் வானம்பாடின்னு அவர் அழைப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம் தாராபாரதி பார்க்கலாம். அடைமொழி, அவருக்கு வந்து அடைமொழி பெயர் என்னன்னு கேட்பாங்க, கவி ஞாயிறு, ஓகேவா? அப்போ தாராபாரதியோட அடைமொழி பெயர் என்ன? கவி ஞாயிறு, ஓகேவா? இதே கலை ஞாயிறுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஏன்னா முத்துசாமி. அது வந்து 10th புக்கில் இருக்குது, ஓகேவா? கவி ஞாயிறுனா இவர். நெக்ஸ்ட் பார்க்கலாம் இவரோட நூல், தாராபாரதியோட நூல். அவர் அதே மாதிரி தாராபாரதியோட இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன், ஓகேவா? தாராபாரதியோட நூல் பார்க்கலாம் இப்போ. விரல் நுனி வெளிச்சங்கள், இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல், இந்த மூணு அவரோட நூல், ஓகேவா? யாரோட நூல்னா தாராபாரதி. இவரை பற்றி எந்த புக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 6th புக்கில் இருக்கும். 6th third term நினைக்கிறேன், தேர்ட் டேர்ம் தான். அதில் நோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.